ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SR Balu மீன் கடை. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்துக்குது, பாம்பல்லேருந்து வந்திருக்கு பாருங்கள். நம்மளுக்கு என்ன வெரைட்டிஸ்னு இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு ஆர்டர் வீட்டு டோர் டெலிவரி வேணும்னா நம்ம கடையில் கிடைக்கும் பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக கடல் மீன் கிடைக்கும் பாருங்கள். சேலத்தில் எங்கே இருந்துன்னு சொன்னீங்களாலும் டோர் டெலிவரி பண்ணுவோம் நம்ம. பாருங்கள், நம்மகிட்ட என்னென்ன ஐட்டம் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், மதனா கொடுவான்னு சொல்லுவாங்க. ஃப்ரைக்கு சூப்பரான மீன், ஃப்ரை குழ குழம்புக்கும் நல்ல டேஸ்ட்டான மீன் பாருங்கள். மதன கொடுவான்னு சொல்லுவோம் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நம்மளுக்கு எப்பயுமே தூண்டி மீன் தான் வரும் பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும் ஃபுல்லாக பாருங்கள். இது ஒரு இருபது கிலோ மதன கொடுவா வந்திருக்கு, பாம்பன்லேருந்து வந்திருக்கு. உங்களுக்கு என்ன மீன் வேணாலும் நம்மகிட்ட ஆர்டர் பண்ணுங்க, டோர் டெலிவரி கிடைக்கும். சேலத்தில் எங்கே இருந்தாலும் டோர் டெலிவரி வச்சு விடுவோம் நம்ம. பாருங்கள், இதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், லைவாக வருது தான். நம்ம கடை பார்த்திங்கன்னா சேலம் ஜங்ஷன் ஃபிஷ் மார்க்கெட்டில் இருக்குது. நம்மகிட்ட ஹோல்சேல்லையும் கிடைக்கும், ரீட்டெயிலையும் கிடைக்கும். நம்மக்கிட்ட கனவா, எறா, நண்டு, ஃபங்க்ஷன் ஆர்டர்லாம் நிறையா கிடைக்கும் நம்மக்கிட்ட. அடுத்தது பாருங்கள், பொட்டு நண்டு இருக்குது பாருங்கள். த்ரீ ஃபுல் த்ரீ த்ரீ பார்ட்ஸ் நண்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான நண்டு பாருங்கள். சளிக்கு அவ்வளோ நல்லது. சளிக்கு சூப்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது நண்டு. இது பாருங்கள், டூனா ஃபிஷ் கேரன்னு சொல்லுவாங்க. டூனா ஃபிஷ், எல்லோ டூனா பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஜிம்முக்கு போகிறவங்கள இது சாப்பிடுவாங்க நல்லா பாருங்கள். நல்ல டேஸ்ட்டான மீன். அப்புறம் ஊருக்காக போகிறதா நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுப்பாங்க டூனா ஃபிஷ்.